எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபளீகரம் செய்ய முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி பாஜகவை தான் கூறுவதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் கொடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு ஜனநாயக படுகொலை என்றும், அரசியல் உரிமைகளை பாதுகாக்க அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கூறினார். கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக ஒருபோதும் உடன்படாது என்றும், எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபளீகரம் செய்ய முடியாது என்றும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவினருக்கு விடையளித்திருப்பதாக திருமாவளவன் தெரிவித்தார்.
கூட்டணி ஆட்சி இங்கு இல்லை, அதிமுக அதற்கு உடன்படாது என்கிற விடையை பாஜகவினருக்குத்தான் சொல்லியிருக்கிறார் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல அதிமுகவை எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது என்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். கபலீகரம் செய்வதற்கு யார் முயற்சிக்கிறார்கள் என்பதையும் அவர் தெளிவுபடுத்த வேண்டும். அதிமுகவை திமுக தலைமையிலான கட்சிகள் கபலீகரம் செய்ய முயற்சிக்க வாய்ப்பில்லை. அப்படி ஒரு முயற்சி மேற்கொள்ளவும் முடியாது. கூட இருக்கிற கட்சிகளால் மட்டும்தான் விழுங்கி செரிக்கிற முயற்சியை மேற்கொள்ள முடியும். ஆகவே அந்த கருத்தும் பாஜகவுக்கு எதிராக அவர் சொல்லியிருக்கிறார் என்றுதான் உணர்ந்து கொள்ள முடிகிறது.